நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் திரு தனியரசு அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா ஸ்வேதம்மா. வணக்கம்.
ஸ்டாலின் அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கும் போதே திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கருத்தை முன் வச்சாரு. அதாவது திமுக கூட்டணிக்கு கிடைக்கக்கூடிய நூறு வாக்குகள்ல இருபத்தி ஐந்து வாக்குகள் விசிகவினுடைய வாக்குகளாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னது. கூட்டணி பேரம் பத்தி, கூட்டணியில தொகுதிகள் சீட்டு பத்தின ஒரு பேரத்தை வந்து மேடையிலேயே பேசுறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இருபத்தஞ்சு சீட்டு கேட்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வியானது எழுது அந்த கருத்தின் மூலமாக. இது திமுக எப்படி ஏத்துப்பாங்களா, இல்ல விசிக கட்சியினுடைய நோக்கம் குறித்து உங்க பார்வை என்ன சார்?
இல்லைம்மா, விடுதலை சிறுத்தைகள் மாதிரி ஒரு வளர்ந்து வர்ற ஒரு ஜனநாயக இயக்கம் இது மாதிரி நம்ம அவங்களும் வளரணும்னு நினைப்பாங்க. இப்போ ஏற்கனவே தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமே வாழ்நாளெல்லாம் ஆட்சியில் இருக்கணும். நம்ம ஒரு ஒரு துணை அமைப்பாக அவர்களுக்கு ஒரு நம்ம ஒரு ஒரு கூட்டணி கட்சியில் ஒரு ஜூனியர் பார்ட்னராகவே நம்ம இருக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் ஒரு வளர வேண்டும், தன்னுடைய வலிமையை அதாவது எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், அதாவது நம்ம வலிமையை உறுதிப்படுத்தணும், எளிய மக்களுக்கு அதிகாரத்தை நம்ம வந்து அதிகாரத்தை பகிர்ந்து தரணுங்கிறதுல இரு உறுதியாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் அதனுடைய தலைவர் திருமா நாடாளுமன்ற உறுப்பினர். ஆகவே அவர் வந்து இப்போ அந்த கருத்தை பதிவு செய்யறதுனால ஒன்றும் தவறு இல்லை. அல்லது அதை தவறாக எடுத்துக்கொள்கிற அளவிற்கு இப்போ தளபதி ஸ்டாலின் முதலமைச்சரும் ஒரு ஒரு முதிர்ச்சியற்ற நிலையில் இல்லை. ஆகவே அவருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு இந்த முறை ஓரளவு அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தொகுதிகளை உயர்த்தி தருவதற்கு, கூடுதலாக தருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் தனியரசு பார்க்குறேன். சிறுத்தைகளினுடைய திருமாவினுடைய அந்த கோரிக்கை நியாயமானது. அதை பரிவோடு பரிசீலித்து கூட்டணி தர்மத்தின் உறுதியை உறுதி செய்வதற்கு தளபதி ஸ்டாலின் கட்டாயமா கூடுதலான தொகுதியை தந்து விடுதலை சிறுத்தைகளை தன்னுடைய கூட்டணியிலேயே பராமரிப்பார் முதல்வர் அப்படிங்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேம்மா.
இரண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக திமுக வந்து எப்படி காங்கிரஸ் பிடியில வந்து மாட்டினாங்க? அதாவது காங்கிரஸ் வந்து அறுபத்தி மூணு தொகுதிகள் வந்து திமுக கிட்ட டிமாண்ட் பண்ணாங்க, அதை கொடுக்கவும் செஞ்சாங்க. அதே மாதிரிதான் இப்போ அதிமுக பிஜேபி கிட்ட மாட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகள் வந்து பாதிக்கு பாதி தொகுதிகள் கேட்டு ஐம்பது தொகுதிகளாவது வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கம் பாஜகவுக்கு இருக்கு. இது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவை தரும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்? இரண்டாயிரத்தி பதினொன்னு தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுக்கு நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது வந்து காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் வெவ்வேறு கட்சியும், அது தனித்தனி கட்சி. அப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆமா.
அதுதான் சார், அதே
ஆனா நீங்க பாஜகவையும் அதிமுகவையும் நீங்க தனித்தனி கட்சியை பார்க்க வேண்டியதில்லை.
ம்
ஆகவே அவங்க ஒரு ஐம்பது தொகுதியை பாஜக பெற்றுத்தான் தாமரை சின்னத்தில் நின்றுதான் அவர்கள் இங்கு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து வலிமைப்படணும்னு அவசியம் இல்லை.
ஓ
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நூத்தி ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்றாலும் அவர்களும் பாஜகவின் கருத்தை, பாஜகவின் கொள்கையை பிரதிபலிப்பவர்கள் என்பதனால் அவங்க வந்து அப்ப பாஜக வந்து அதிமுக எம்எல்ஏ வேறவர் வேறவ, எடப்பாடி வேறவர், பாஜக தாமரையில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் வேறேன்னு பார்க்க மாட்டாங்க. இப்ப கூட நீங்க தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில பாஜகவுக்கு நாலு எம்எல்ஏ இருக்காங்க, அதிமுகவுக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு, ஓபிஎஸ் என்ன எல்லாம் சேர்ந்து அறுபத்தி ஆறு பேர் இருக்காங்க.
ம்.
இந்த அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர் நாலு சட்டமன்ற உறுப்பினர் ஒன்னா தான் இருக்கிறாங்க. ஒரே கருத்து தான், திமுகவை வீழ்த்துவது. வேற modi வாழ்க, அமித்ஷா வாழ்க, வேற யாராவது நோக்கம் இருக்க ஒன்றும் இல்லையா? அப்ப முருகர் மாநாட்டுக்கு போவோம். இந்த அதாவது பாஜக கொண்டு வர்ற எல்லா சட்டத்தையும் தேசிய அளவிலையும் ஏற்றுக்கொள்வோம், தமிழ்நாட்டு அளவிலையும் ஏற்றுக்கொள்வோம். இது அதிமுகவுடைய நிலைப்பாடு.
அமித்ஷா அவர்களுடைய கரங்களை பிடித்ததுக்கு காரணமே தமிழக மக்களை காப்பாத்துவதற்கு தான் சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, இப்ப ஆமாமா, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆபத்தே அமித்ஷாவால் தானே வருது. அப்ப நீங்க தமிழ்நா அமித்ஷாவால் வரப்போகிற ஆபத்தை அமித்ஷாவின் கரம் பற்றி கொண்டு இவரும் துணையாக நின்று கொண்டு தமிழ்நாட்டு மக்களை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டினுடைய தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, முத்தமிழறிஞர் கலைஞர், கட்டி காத்த நீதி கட்சி, பகுத்தறிவு, சமூக நீதி, இந்த மாதிரி இடஒதுக்கீடு, மாநில உரிமை, இவைகளெல்லாம் தகர்த்தெறிவதற்கு தான் அமித்ஷா வர்றாரு. கலகங்கள் இல்லாத ஆட்சி அப்படின்னு தான் அவங்களுடைய முழக்கம். அப்ப கலகங்கள் இல்லாத ஆட்சியை உருவாக்க வருகிற அமித்ஷாவின் கரம் பற்றி கொண்டு எடப்பாடி ஐயா வந்து தேர்தலை சந்திக்கிறாருனாலே அப்ப திமுக என்கின்ற ஒரு வலிமையான திராவிட கருத்தியலை பற்றி நின்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு அணி, அந்த அணியும் வலிமையான ஒரு சித்தாந்த அணி.
ம்.
அந்த அணியை வீழ்த்துவதற்கு நான் வடநாட்டு இந்தி கட்சி அல்லது வடநாட்டு பாஜக அமித்ஷா மோடியின் கரம் பற்றி கொண்டு எடப்பாடி வருவதனாலதான் எடப்பாடிக்கு பெரிய பின்னடைவு. எடப்பாடி அவர்களின் கரம் பற்றி கொள்ளாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பாஜகவையும் ஒரு சேர எதிர்த்த அதிமுகவின் பொதுச் செயலராக எடப்பாடி தான் ஸ்டாரு தமிழ்நாட்டில். அப்ப எல்லா கட்சியும் இன்னும் பெரிய அவங்க நினைக்கிற மாதிரி பெரிய ஒரு பெரிய மெகா கூட்டணி கூட அமையும். ஆனா எடப்பாடி ஏன் தடுமாறுறாரு, ஏன் பயப்படுறாருன்னு தெரியல. எடப்பாடி மட்டும் பயந்தா பரவாயில்ல, ஓபிஎஸும் அப்படிதான் இருக்காங்க.
ஓபிஎஸ் ம்.
இப்ப சின்னம்மாவோ டிடிவியோ ஓபிஎஸோ எடப்பாடி அவங்களெல்லாம் விடுமா, நீ அந்த கட்சி அந்த அணியில் இருக்கிற எல்லாருமே சொல்றேன் நான். ஜான் பாண்டி என்ன, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி என்ன, நீங்க ஏசி சண்முகம் என்ன, பாரிவேந்தர் என்ன, அந்த அதுல ஜி கே வாசன் என்ன, அதுல இருக்கிற ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் தனியா கட்சி வச்சிருக்காங்க. ஆனா எல்லாருமே அமித்ஷா வாழ்க, modi வாழ்க, பாஜக வாழ்க, இந்து நாடு வாழ்க, இந்து ராஷ்டிரம் அமைத்தே தீர்வோங்கிறாங்கன்னா, இப்ப அர்ஜுன் சம்பத் மாதிரி இந்து முன்னணியினுடைய காடேஸ்வர சுப்பிரமணி மாதிரி அவங்களும் எல்லாரும் அப்படித்தாம்மா இருக்காங்க. ஆகவே அவங்க வந்து ஒரு பெரிய பரிவார அமைப்பா ஒரு க கருத்தியல் சித்தாந்த ரீதியா அவங்கெல்லாம் ஊடுருவி ஒன்னா பயணிக்கிறாங்க. ஆகவே எடப்பாடிக்கு நூத்தி ஐம்பதா பாஜகவுக்கு எண்பத்தி நாலா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லைம்மா. பாஜக மொத்த தொகுதியை எடப்பாடிக்கிட்டே கொடுத்துட்டு எடப்பாடியே முதலமைச்சர் ஆனாலும் அமித்ஷா ஐயா போன் பண்ணி சொன்னாருன்னா அதன்படிதான் எடப்பாடி ஆட்சி நடத்துவார். modi ஐயா போன் பண்ணி சொன்னா modi ஐயா என்ன சொல்றாரோ அதன்படி ஆட்சி நடத்த போறாரு.
ஓபிஎஸ் அவர்கள் ம்
ஆகவே பாஜக முதலமைச்சர் முதலமைச்சர்களுக்கு இணையாக பாஜக முதலமைச்சரை போல பாஜக ஆளுகிற மாநிலத்தை போலத்தான் அதிமுகவினுடைய எடப்பாடியினுடைய ஆட்சியையும் பாஜக கடந்த நாலரை ஆண்டு காலமும் அப்படித்தான் பா பார்த்தாங்க. இனி ஒரு கால் அப்படி வந்தாலும் அது பாஜகவின் ஆட்சியாத்தாமா இருக்கும்.
ம்
ஆகவே அவர்களுக்குள்ள பெரிய தொகுதி உயர்வு தாழ்வு ஆக ஆக அதிலிருந்து ஏதாவது ஒரு சிக்கல் வருமானம்லாம் பாஜக விரும்பாது. அவர்கள் வந்து எடப்பாடியா நயினார் நாகேந்திரன் முதலமைச்சராகிறது பிரச்சனை இல்லை. ஆட்சியை அவர்கள் விரும்புகிற அவர்களுடைய கோட்பாட்டை, அதாவது ஆர் எஸ் எஸ் பாஜக கோட்பாட்டை அரசியலுக்குள் இருந்து திட்டங்களாக சட்டங்களாக நடைமுறைப்படுத்துவதற்கு தகுதியானவர் யாருன்னு பார்ப்பாங்க. அது எடப்பாடியே பொருத்தமானவராக இருந்தால் அவங்க நயினாரை விட அண்ணாமலை விட எடப்பாடி மூலமாகவே அந்த வேலை செய்து முடிப்பார்கள்.
ம்
பாஜகவினுடைய ஆட்சி எப்போ அவர் விரும்புகிறார்களோ அப்பொழுது வந்துவிடும். நூத்தி ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை எடப்பாடி பெற்றாலுமே பாஜக விரும்பினால் எடப்பாடியை தவிர அல்லது எடப்பாடி உட்பட அழை அழைப்பாங்க. எடப்பாடி ஒத்துக்கலைன்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்களும் பாஜக பக்கம் போவாங்க.
சார், ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து எந்த நிபந்தனைகளும் இல்லாம நான் அதிமுக கூட்டணியில இணைய தயார்னு சொல்லியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. அப்போ இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஓபிஎஸ் அவர்கள் இவ்வளவு தூரம் இறங்கி வந்திருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை கட்சி கூட்டணியில சேர்த்துப்பாரா?
இல்லைம்மா, ஓபிஎஸ் வந்து புரட்சி தலைவர் அம்மாவினுடைய பெருநம்பிக்கையை பெற்று மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஒரு மகத்தான தலைவர் தான், ஒரு நட்சத்திர தலைவர் புரட்சி தலைவர் அம்மா இருக்கிற வரைக்கும்.
ம்
அம்மா மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு சிக்கல், அவர் பாஜகவின் விருப்பப்படி பாஜகவின் ஆலோசனைப்படி சில முடிவுகள் எடுத்ததுல அதிமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கல், ஒரு நெருக்கடி வந்துச்சு. அந்த நெருக்கடி இன்னைக்கு வரைக்கும் நீடிக்குது. அதுல அண்ணன் பா பாதிக்கப்பட்டது அண்ணன் ஓபிஎஸ்னுடைய தனிப்பட்ட அரசியல் செல்வாக்கும் அரசியல் அதிமுகவில் அவருக்கான தகுதியுமே அங்கே கேள்விக்குறியாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டு விட்டார். அப்ப இப்ப நீங்க மீண்டும் அவர் பாஜக எந்த பாஜகவை நம்பி அரசியல் பயணத்தை ஒரு முடிவெடுத்து துவக்கினாரோ அந்த பாஜகவை இப்ப அவரை கைவிட்டு விட்டு அவருடைய நேர் அரசியல் எதிரியா இருக்கிற எடப்பாடியின் கரம் பற்றி கொண்டு அமித்ஷா அவர் உட்கட்சி விவகாரம் அப்படின்ட்டு எடப்பாடியோட க கரம் பற்றி கொண்டது பாஜக டெல்லி. ஆகவே அண்ணன் ஓபிஎஸ் இப்பொழுது ஒரு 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 தடுமாற்றமான நிலையில் இருக்காரு. மதுரையில செப்டம்பர் நாலுல ஒரு மாநாடு நடத்துறதா சொல்றாரு. அதுலயாவது பாஜகவையும் எடப்பாடி விமர்சித்து தன்னுடைய ஆதரவாளர்களை எல்லாம் ஒன்று திரட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைப்பற்றுவதற்கு அண்ணன் ஓபிஎஸ் முயன்றால், அல்லது அண்ணன் ஓபிஎஸ்ஸின் க அழைப்பை ஏற்று சின்னமாவோ டிடிவி மூன்று பேருமே இணைந்து எடப்பாடியால் பாதிக்கப்பட்ட மூன்று நட்சத்திர தலைவர்களும் அந்த மாநாட்டுக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டு கோடி தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய எட்டு கோடி மக்களுக்கும் ஒரு தெளிவான அரசியல் பிரகடனத்தை ப அவங்க வந்து வெளிப்படுத்தினாங்கன்னா ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு ஆறுதல், ஒரு செல்வாக்கு, ஒரு அவர்களுடைய வாய்ப்பு இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணன் ஓபிஎஸ் ஒரு ஒரு நல்ல நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஒரு வலிமையான ஒரு அரசியல் முடிவை எங்க அண்ணன் ஓபிஎஸ் எடுப்பாராங்கிறது தான் ஒரு பெரிய சந்தேகமா இருக்குமா. ஆனா செப்டம்பர் நாலுல கண்டிப்பா ஒரு நல்ல முடிவை எடுத்து எடப்பாடி ஒன்று அவர்களோடு சமாதானமாக வந்து அதை ஒரு இணைப்பு மாநாடாக நடத்துறதுக்கு முயற்சிக்கிறாங்க. அதாவது எடப்பாடி ஓபிஎஸ் சமாதானமாகி அந்த நா அந்த செப்டம்பர் நாலிலேயே எடப்பாடி ஓபிஎஸ் ஒரு இணக்கமான உறவு இருந்தா அதுல ஒரு நட்பு முடிவுகள் வெளிவரும், இல்லைன்னா ஒரு கடுமையான முடிவுகள் வெளிவரும்னு நம்ம அவதானிக்கிறோம். ஆகவே எடப்பாடியார் இந்த முறை ஓபிஎஸ்சியோ டிடிவியோ சின்னம்மையாவையோ நிராகரித்து விட்டு அல்லது பாஜகவின் கூட்டணி ஆட்சி என்கின்ற நிலையையும் இன்று நிராகரித்திருக்கிற எடப்பாடியார் இன்னொரு வலிமையான உறுதியான தன்னுடைய கட்சியையும் வலிமைப்படுத்தி ஒன்றுபடுத்தப்பட முடியாத எடப்பாடி, கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒரே கட்சி பாஜக, அந்த கட்சியின் அமித்ஷா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு. எடப்பாடி சத்தியமா அப்படி நான் அனுமதிக்க மாட்டேன், கூட்டணி ஆட்சி இல்லைன்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஆகவே அவர்களுக்குள்ளேயும் பெரிய நெருக்கடி, உறுதி இல்லாத ஒரு தெளிவில்லாத பயணம் தாமா இப்ப அந்த இந்த இன்னைக்கு வரைக்கும் டெய்லி தினந்தோறும் விவாதிக்கிறாங்க. ஆகவே அந்த கூட்டணி வலிமையற்ற கூட்டணியா இருக்கு, உறுதியற்ற கூட்டணியா இருக்கு. அதிமுக என்கிற கட்சியும் ஒன்றுபட்ட ஒரு வலிமையான அரசியல் கட்சியா இல்லை. ஆகவே அது திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையா இருக்கு, அந்த அணி வலிமையா இருக்கு. தமிழக வெற்றி கழகம் ஒரு அணிக்கு கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு இனிப்பை தடவி ஒரு செய்தியை சொல்லிட்டு, இப்ப நீங்க ஏற்கனவே சுவேதாமா சொன்ன மாதிரி விஜயகாந்த் அண்ணனுடைய தேமுதிக அவருடைய பிறந்த நாள்லயே ஒரு மாநாடுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குமாங்கிறதையும் விஜய் விஜய் பாக்குறாரு. அப்ப இப்ப நீங்க திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகும், திமுகவுக்கு அடுத்து இரண்டாவது இடத்தை கைப்பற்றுவதற்கு அதிமுகவா விஜயாங்கிற போட்டி தான், நாம் தமிழர் மூன்று போட்டி தான் இருக்கு. இந்த சிக்கல் தாம நீடிக்குது. ஆகவே அது இந்த இது இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் அணிக்கும் தாம சாதகமான சூழல் இருக்கிறது. அதிமுக பாஜக அணிக்குள்ளே சிக்கல், தமிழக அதாவது வெற்றி கழகத்துக்குள்ளேயும் இன்னொரு உறுதியான ஒரு கொள்கை முடிவெடுக்க முடியாம தடுமாறுகிற நடிகர் விஜய் விஜய் தலைவர், நாம் தமிழர் அது ஒரு உறுதியான ஒரு பயணத்தில் அது தொடர்ந்து பயணிக்கிறாங்க. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான நிலையில் அரசுக்கு எதிரான வாக்குகள் மூன்று முனைகளில் அது சிதறடிக்கப்படுகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அணி இப்பொழுது வரை வலிமையாக வெற்றிக்கான சூழல் வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறதா தான் நம்ம அவதானிக்கிறோம்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட தெரிவிச்சீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. வைத்தவர்களுக்கும் சுவாதமாக. வணக்கம்.